அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். இன்னைக்கு இந்த வீடியோவில் காலையில் ஓதுற மாதிரி சில துவாக்களை நான் சொல்ல போகிறேன். எல்லாமே மிக சிறந்த துவாக்கள். ரொம்ப கஷ்டப்பட்டு மெனக்கெட்டுலாம் நீங்கள் ஓதணும்னு அவசியம் இல்லை. நம்ம சேனலை நீங்கள் ரெகுலராக பார்க்கக்கூடியவங்களாக இருந்தால் நான் இப்போ சொல்ல இருக்கிற எல்லா துவாவும் கண்டிப்பாக உங்களுக்கு மனப்பாடமாக தெரிஞ்சிருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழக்கமாக ஓதி வந்துள்ள துவாக்கள் இது எல்லாமே. இந்த துவாக்களை நீங்கள் ஒவ்வொரு நாளும் காலையில் இந்த துவாக்களை ஓதி ஆரம்பிக்கும் போது இன்ஷா அல்லாஹ் அன்றைய நாள் முழுக்க உங்களுக்கு மிக சிறந்த நாளாக இருக்கும். அன்ற நாள் முழுக்க மட்டும் இல்லை, உங்களுக்கு அடுத்தடுத்து நல்ல செய்திகள் வந்து கொண்டே இருக்கும். இதை நீங்கள் தொடர்ந்து ஓதிக்கொண்டே வரும்போது ஒரு 2 நாள் 3 நாள் சொல்லிட்டு ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் பிரச்சனைகள் ஓத முடியாத மாதிரி கொஞ்சம் மறதி வந்துடும். ஓதணும்னு நினைப்போம், ஆனால் ஒரு நாள் ஓதுவோம், ரெண்டாவது நாள் மறந்து போயிடுவோம் சில வேலைகளால். இந்த துவாக்களை மறக்காமல் டெய்லியும் எப்படி ஓதலாம், சிரமம் இல்லாமல் எப்படி ஓதலாம். நீங்கள் நார்மலாக வேலையும் செய்யணும். ஏன்னா வீட்டில் நிறைய வேலைகள் இருக்கும். பெண்களாக இருந்தால் ஆண்களாக இருந்தாலும் வேலைக்கு போகிறவங்க இருக்கிறாங்க. ஆண்கள் பெண்கள் 2 பேரும் வேலைக்கும் போவாங்க. அதனால் கொஞ்சம் சிரமமாக இருக்கும் ஓதுறதுக்கு. நான் உங்கள் எல்லாருக்கும் ஓதுற மாதிரி ஈஸியான முறையில் சொல்லி கொடுக்குறேன். இந்த வேலை நீங்கள் ஓத ஆரம்பித்தா கண்டிப்பாக உங்களுக்கு பழகிடும். உங்களுக்கு பழகுற மாதிரி ஈஸியான முறையில் நான் சொல்லித்தரேன். அல் குரானில் பல இடங்களில் அல்லாஹ் சுபானா தாலா சொல்கிறான், காலையிலும் மாலையிலும் என்ன நினைவு கூறுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அல்லாஹ் சுபானா தாலாவை நாம் எந்த அளவுக்கு அதிகமாக நினைவு கூறுகின்றோமோ அதை விட அதிகமாக நமக்கு அள்ளி தருவான். அதனால தான் காலை மாலை ஓத வேண்டிய துவாக்கள் நிறைய இருக்குது. அதை நீங்கள் வழக்கமாக ஓதி வந்து பாருங்கள். எவ்வளோ கஷ்டங்கள், பிரச்சனைகள், சோதனைகள் சொல்லிட்டு உங்கள் வாழ்க்கையே ஒரு சூனியம் வச்ச மாதிரி இருந்தால் கூட எல்லாமே ஒன்று ஒன்றா விலகி ஒரு நல்ல ஒரு சூழ்நிலைக்கு வரும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்ஷால்லா உங்கள் நிலைமை நல்ல முறையில் மாறும். ஒவ்வொரு துவாவையும் சொல்கிறேன். சொல்லிட்டு இந்த துவாவை ஓதுறதால என்ன பலன், எத்தனை முறை ஓதணும் அதையும் சொல்லிக்கிறேன். ஃபஸ்ட்டு துவா என்னன்னா, பிஸ்மில்லாஹில்லஸி லா யதுர்ரு மஅஸ்மிஹி ஷைஉன் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமாஇ வஹுவஸ் ஸமீஉல் அலீம். அல்லாஹ்வின் பெயரால் பாதுகாப்பு தேடுகிறேன். அவனது பெயருடன் பூமியிலும் வானத்திலும் எந்த பொருளும் இடையூறு அளிக்க முடியாது. அவன் செவியுறுவோனும் நன்கறிந்தோனும் ஆவான். இந்த துவாவை நீங்கள் 3 முறை ஓதணும். 3 முறை ஓதுறதால நமக்கு என்ன பலன் கிடைக்கும்னா, எந்த வித தீங்கும் நமக்கு ஏற்படாது. அல்லாஹுவின் பெயரை கொண்டு பாதுகாப்பு கேட்குறோம். இந்த பூமி வானத்தில் இருக்கிற எந்த பொருளாக இருந்தாலும் சரி, அதனால நமக்கு எந்த இடைஞ்சலும் வரக்கூடாது சொல்லிட்டு அல்லாஹுவிடம் பாதுகாப்பு கேட்குறோம். இந்த துவாவை நீங்கள் வழக்கமாக ஓதிட்டு வரும்போது இன்ஷா அல்லாஹ் அனைத்து தீங்கிலிருந்தும் பாதுகாப்பு பெறலாம்.
அடுத்ததாக ரெண்டாவது துவா, ஹஸ்பியல்லாஹு லா இலாஹ இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அஸீம். எனக்கு அல்லாஹ் போதுமானவன், அவனை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாரும் இல்லை, அவனையே சார்ந்துள்ளேன், அவனே மகத்தான அர்ஷின் இறைவன். இந்த துவா 7 முறை ஓதணும். 7 முறை ஓதுனா என்ன நடக்கும்னா, நீங்கள் காலையில் 7 முறை ஓதுறீங்கன்னு நினச்சிக்கிங்க, அன்றைக்கி மாலை வரை உங்களுக்கு விரும்பாத விஷயங்கள் ஒன்றுமே நடக்காது. நீங்கள் எந்த விஷயங்கள்லாம் இதெல்லாம் நடக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அது எல்லாத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நடத்தி தருவான். நீங்கள் விரும்பியபடி எல்லாமே நடக்கும். இப்போ நான் ஃபஸ்ட்டு சொன்ன துவாவும் ரெண்டாவது சொன்ன துவாவும் காலையிலும் ஓதணும், மாலையிலும் ஓதணும். காலையில் ஓதுனா அன்று மாலை வரைக்கும் உங்களுக்கு பலன் இருக்கும். மறுநாள் வரை பலன் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா மாலையும் ஓதிக்கிங்க. 3 முறை அந்த துவாவை, இந்த துவாவை 7 முறை சொல்லிட்டு. அடுத்து மூன்றாவது துவா, லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர். வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, அவன் தனித்தவன், அவனுக்கு இணை யாரும் இல்லை, அவனுக்கே ஆட்சி அதிகாரம் உரியது, அவனுக்கே புகழ் அனைத்தும் உரியன, அவன் அனைத்து பொருட்களின் மீதும் ஆற்றலுடையவன். இந்த ஒரு துவாவை ஒரு நாளைக்கு யார் 100 முறை ஓதுறாங்களோ அவங்களுக்கு 5 வகையான பலன்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அள்ளி தருகின்றான். என்னென்ன பலன்னா, 100 தடவை ஓதுனா 10 அடிமைகளை விடுதலை செய்த நன்மைகள் கிடைக்கும், 100 நன்மைகள் அவருடைய பேர்ல எழுதப்படும், அவருடைய 100 தீமைகள் அழிக்கப்படும். அன்று மாலை வரை ஷைத்தான் கிட்டிருந்து ஒரு பாதுகாப்பும் கிடைக்கும். இதை கூறியவரை விட சிறந்ததை செய்தவர் யாருமே இருக்க மாட்டாங்க. ஆனால் இவரை விட இதை அதிகமாக சொன்னால் தவிர, அதாவது 100 முறை நீங்க சொல்றீங்க, நீங்க தான் அதிகமாக சிறந்த அமலை நல்ல செயலை செஞ்சவங்களா நீங்க முதல் இடத்துல இருப்பீங்க. ஒருவேளை உங்களை பீட் பண்ணி ஃபர்ஸ்ட் அந்த இடத்துக்கு வரணும்னா 100க்கு மேலே சொன்னாதான் அந்த இடத்துக்கு வர முடியும். இப்படி ஒரு நாளைக்கு 100 முறை இந்த துவாவை சொல்றதால இவ்வளவு நன்மைகள் கிடைக்கின்றது. எவ்வளவு சிறப்பு இருக்கு பாருங்க இந்த துவாவிற்கு. அடுத்த துவா, சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி, அல்லாஹ் தூயவன் என போற்றி புகழ்கின்றேன். இந்த துவாவை ஒரு 100 முறை சொல்றதால எவ்வளவு நன்மைகள் நமக்கு கிடைக்கும்னா, நம்முடைய தவறுகள் அழிக்கப்பட்டு விடும். தவறுகள்னா எந்த அளவுக்குன்னா, கடலின் நுரை போன்று அதிகமாக இருந்தாலும் அது அத்தனையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அழித்து விடுவான் 100 முறை சொன்னதால. இன்னொரு நன்மையும் அல்லாஹ் சேர்த்து தரான் இந்த துவாவை சொல்றதால. அவர் கொண்டு வந்த நல்லறத்தை விட சிறந்ததை வேற எவரும் மறுமையில கொண்டு வருவதில்லை. அவர் சொன்ன அளவுக்கு சொன்னவரையும் அல்லது அதைவிட கூடுதலாக சொன்னவரையும் தவிர. இப்போ முன்னாடி பார்த்தோம்ல, அதே நன்மை தான் இதுக்கும் கிடைக்குது. இதை விட அதிகமாக நம்மள எதுவுமே கொண்டு போக முடியாது. மறுமைன்றது மிக முக்கியம். நாம இங்க செய்யற அமல்கள் எல்லாம் மறுமைக்கு எந்த அளவுக்கு நமக்கு வரோம்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது. ஆனா அப்படிப்பட்ட அந்த மறுமையில நாம இந்த துவாவை ஒரு 100 முறை சொல்றதால எவ்வளோ ஒரு பெரிய அந்தஸ்து கிடைக்குது பாருங்க. ரொம்ப சிறந்த அதிகமான எண்ணிக்கையில அமல்களை கொண்ட அந்த பட்டியலில் நம்மளுடைய பேரும் வரும். அடுத்த துவா, சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ ஜீனத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி. அல்லாஹ்வை அவனுடைய படைப்புகளின் எண்ணிக்கை அளவுக்கு தூயவன் என துதிக்கின்றேன். அல்லாஹ்வை அவன் உவக்கும் அளவுக்கு தூயவன் என துதிக்கின்றேன். அல்லாஹ்வை அவனது அரியணையின் எடையளவுக்கு தூயவன் என துதிக்கின்றேன். அல்லாஹ்வை அவனுடைய சொற்களின் எண்ணிக்கை அளவுக்கு தூயவன் என துதிக்கின்றேன். இந்த துவாவை நீங்க ஃபஜ்ர் தொழுதுட்டு ஓதலாம். எத்தனை முறை ஓதலாம்னா 3 முறை ஓதிக்கிங்க. 3 முறை ஓதுறதால என்ன பலன்னா, துஹா வரைக்கும் நம்ம எந்த அளவுக்கு திக்ருகள் அல்லாஹ்வை திக்ரு செஞ்சுக்கிட்டே இருக்கோம் பார்த்தீங்களா, அது எந்த அளவுக்கு நமக்கு நன்மை கிடைக்குமோ அதை விட அதிகமான அளவு நன்மைகள் கிடைக்கும் இந்த ஒரு துவாவை 3 முறை சொல்றதால. அல்லாஹ்வை புகழக்கூடிய வார்த்தைகள் ரொம்ப அதிகமாக நல்ல வார்த்தைகளை கொண்டு புகழ்றோம். அதனால தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவ்வளவு சிறப்புகளை அள்ளி தருகின்றான். அதனால இந்த துவாவை நீங்க தொழுகைக்கு பிறகு ஓதிக்கிங்க, ஃபஜ்ர் தொழுதுட்டு ஓதிக்கிங்க. அடுத்து கடைசியாக 3 சூறாக்கள், குல் சூறாக்கள் சொல்லுவாங்க. அதாவது சூரா இக்லாஸ், சூரா ஃபலக், சூரா நாஸ். இந்த 3 சூறாக்களையும் 3 முறை 3 முறை ஓதிட்டு வந்தா எல்லா தீங்குகளிலிருந்தும் இது உங்களுக்கு போதுமானதாக பாதுகாப்பானதாக இருக்கும் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியுள்ளார்கள். நபி அவர்கள் வழக்கமாக இந்த 3 சூறாக்களையும் ஓதி இருக்கிறாங்க. காலையில மட்டும் ஓதாம எப்பெல்லாம் உங்களுக்கு உடம்பு முடியாம போதும் அந்த நேரத்துல எல்லாம் இந்த சூறாக்களை ஓதி கையில ஊதி உடம்பு முழுக்க தடவி இருக்கிறாங்க. ஒரு ஷிஃபா வேண்டி கேட்கக்கூடிய சூறாவும் இந்த 3 சூறாக்கள் இருக்கு. மிக சிறந்த சூறாக்கள். ஃபர்ஸ்ட் சூரா குல் வல்லாஹு அஹது அல்லாஹு சமது லம் எலிது வலம் யூலது வலம் யகுன் லஹு குஃபுவன் அஹது. ரெண்டாவது சூரா குல் அஊது பிரபில் ஃபலக் மின் ஷர்ரி மா ஹலக் வமின் ஷர்ரி காசிகின் இதா வகப் வமின் ஷர்ரி நஃபாசாதி ஃபில் உகத் வமின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹசத். அடுத்து குல் அஊது பிரபின் நாஸ் மலிக்கின் நாஸ் இலாஹின் நாஸ் மின் ஷர்ரில் வஸ்வாசில் ஹன்னாஸ் அல்லதி யுவஸ்விசு ஃபி சுதூரின் நாஸ் மினல் ஜின்னதி வன்னாஸ். சூரா இக்லாஸ், சூரா ஃபலக், சூரா நாஸ். இந்த 3 சூறாக்கள் நான் இங்கே கொடுத்துருக்கேன். நான் இந்த துவாக்களை எல்லாத்தையும் ஒரு முறை ஒரு முறை தான் சொல்லியிருக்கிறேன். வழக்கமாக நான் 3 முறை சொல்லுவேன். நான் ஏன் ஒரு முறை சொல்லியிருக்கிறேன்னா எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்ச துவாக்கள் சூறாக்கள் தான். ஒரு முறை சொன்னால் போதும் சொல்கிறேன் என்ற அடிப்படையில் தான் நான் சொல்லியிருக்கிறேன். நான் இப்போ ஃபஸ்ட்டே சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த துவாக்கள் எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்ச துவாக்களாக தான் இருக்கும். என்னுடைய சேனலை நீங்கள் வழக்கமாக பார்த்துட்டு வரவங்களா இருந்தால் எல்லாமே உங்களுக்கு மனப்பாடமாக தெரிஞ்ச ஒரு துவாக்கள் சூறா தான் இது எல்லாமே. இப்போ நான் முதல்ல என்ன சொன்னேன், இதை எப்படி உங்களுக்கு ஈஸியாக ஓதலாம், வேலைக்கு போகிறவங்க இருக்கிறாங்க, வேலை செய்கிறவங்க, வீட்டில் வேலை செய்கிறவங்க இருக்கிறாங்க, எப்படி ஈஸியாக இதை ஓதிட்டு போகலாம் அப்படின்னா, நீங்கள் ஃபஜ்ரு தொழுதுட்டு ஓதுற மாதிரி நான் ஒரு துவாவை சொல்லியிருப்பேன். 3 முறை ஓதணும்னு சொல்லிட்டு சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி அதத ஹல்கி அந்த ஒரு துவா, அதை 3 முறை ஓதிக்கிங்க.
அதுக்கு அப்புறம் நான் ஃபஸ்ட்டு சொன்ன 2 துவாக்கள், அதாவது காலையில் 3 முறை மாலை 3 முறை ஓதுற மாதிரி இருக்கும். இன்னொன்று காலையில் 7 முறை மாலையில் 7 முறை ஓதுற மாதிரி இருக்கும். அந்த ஒரு துவாக்களையும் நீங்கள் கூட சேர்த்து நீங்கள் ஓதிக்கலாம். இந்த துவாக்கள் உங்களுக்கு மனப்பாடமாக தெரிஞ்சால் நீங்கள் தொழுதுட்டு அந்த முசல்லாவை மடித்து வைக்கிறீங்க பார்த்தீங்களா, அப்படியே அந்த மடித்து வைக்கிற டைமில் கூட அழகாக ஓதிட்டு போயிடலாம். பெரிய ரொம்பலாம் டைம் உங்களுக்கு எடுக்காது, ஈஸியாக ஓதி முடிச்சிடலாம். மனப்பாடமாக இது தெரிஞ்சிருக்கணும், அவசியம் மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கிங்க. அடுத்ததாக நான் இன்னொரு ஒரு துவா சொன்னேன், லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு சொல்லிட்டு 5 வித நன்மைகள் கிடைக்கும். அது ஓதுறதால 100 முறை ஓதணும். 100 முறை ஓதுறதுக்கு எனக்கு டைம் இல்லை, ஃபஜ்ரு தொழுதுட்டு, அதனால எப்போ ஓதலான்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வீட்டு வேலை செய்கிறவங்களா இருந்தால், பெண்களாக இருந்தால் வீட்டில் சமையல்லாம் பண்ணுவீங்க பார்த்தீங்களா, அந்த காலையில் நேரத்தில் இந்த ஒரு துவாவை சொல்லிக்கொண்டே இருங்க. ஒரு 100 முறை வரா மாதிரி சொல்லிக்கிங்க. நீங்கள் டைம் பார்த்து வச்சுக்கிங்க. நீங்கள் சாதாரணமாக வீட்டில் ஒரு 100 முறை ஓதும் போது டைமை பார்த்துக்குங்க, எவ்வளவு டைமில் 100 முறை நம்ம முடிக்கிறோம் சொல்லிட்டு. அதே மாதிரி நீங்கள் சமையல் பண்ணும் போதோ என்ன வேலை இருந்தாலும் சரி 100 முறை நீங்கள் ஓதிக்கலாம். மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 5 to 10 நிமிஷம் தான் உங்களுக்கு எடுக்கும், ரொம்பலாம் டைம் எடுக்காது. அதே மாதிரி தான் சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி, இதுவும் அதே மாதிரி தான், ரொம்பலாம் உங்களுக்கு நேரம் எடுக்காது. வீட்டில் வேலை செஞ்சுக்கிட்டே நீங்கள் ஓதலாம். இப்போ வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் பஸ்ஸில் போவீங்க, அப்போ சும்மா தானே இருப்பீங்க. அந்த நேரத்தில் நீங்கள் இந்த துவாக்களை ஓதிக்கலாம். உங்களுக்கு ஃப்ரீ டைம், ஏதாவது ஒரு ஃப்ரீ டைம் கண்டிப்பாக கிடைக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் ஓதிக்கலாம். நீங்கள் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது ஓதிக்கலாம். ஆனால் காலையில் ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க. அப்போ உங்களுக்கு இன்னும் அதிகமாக பலன் கிடைக்கும். அந்த நாள் முழுக்க உங்களுக்கு ஒரு வெற்றியான நாளாக அமையும். அடுத்து கடைசியாக நான் ஒரு 3 சூறாக்கள் சொன்னேன். அது ரொம்ப ஈஸி தான், எல்லாருக்கும் கண்டிப்பாக அது மனப்பாடமாக தெரிஞ்சிருக்கும். 3 முறை 3 முறை சொல்லிட்டு நீங்கள் ஓதிக்கிங்க. ஃபஜ்ரு தொழுதுட்டு நீங்கள் அப்படியே கூட நீங்கள் ஓதலாம். இல்லை நீங்கள் வீட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது கூட ஓதலாம். எப்படி வேணாலும் ஓதலாம். இப்போ ஆண்கள் வந்து வேலைக்கு போகிறீங்க, பைக்கில் போகிறீங்களா, அந்த பைக்கு வீட்டிலேருந்து அந்த பைக்குக்கு போகிற வரைக்கும் நடந்து போகிறீங்க பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் ஓதலாம். பெண்களாக இருந்தால் வீட்டு சமையல் பண்ணுமா, அந்த நேரத்தில் ஓதலாம். இந்த 100 முறை ஓத வேண்டிய துவாக்கள் இந்த சூறா இருக்குது பார்த்தீங்களா. நான் எப்படி வழக்கமாக ஓதுவேன்னா, நான் ஸ்கூல் என் பசங்களுக்கு ஸ்கூலுக்கு அனுப்புகிற டைமில் என் பொண்ணுக்கு தலைவாரின்னு இருப்பேன் பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் இதை நான் ஓதிப்பேன். ஏன்னா நான் அந்த நேரத்தில் நம்ம சும்மா தானே இருப்போம், வீண் பேச்சுக்கள் எதுவுமே அங்கே பேச போகிறது இல்லை. அந்த நேரத்தில் நான் இதை ஓதிப்பேன். அது மாதிரி உங்களுக்கு எப்போ ஒரு வசதியான டைம் இருக்கும் அந்த நேரத்தில் நீங்கள் இதை ஓதிக்கலாம். ஆனால் அவசியம் ஓதுங்க, ஓதாமல் இருக்கவே இருக்காதீங்க. இதே போல் மாலையிலையும் ஓத வேண்டிய துவாக்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஃபஸ்ட்டு 2 துவாக்கள் மாலையிலையும் நீங்கள் ஓதுற மாதிரி வரும். அதே மாதிரி 3 சூறாக்கள் மாலையிலும் ஓதணும். மனப்பாடமாக தெரிஞ்சால் உங்களுக்கு பிரச்சனையே இல்லை, ஈஸியாக உங்களால் ஓதிக்க முடியும். இதே மாதிரி ஒரு நாளில் நீங்கள் ஓதிட்டு வரும்போது காலையிலையும் அல்லாஹ்வை நினைவு கூறுறீங்க, மாலையிலும் அல்லாஹ்வை நினைவு கூறுறீங்க. இது ஒரு சான்ஸ் நம்மளுக்கு. நம்ம நினைவு கூறணும் நினைவு கூறணும் சொல்லிட்டு அப்படியே விட்டுருவோம். இந்த மாதிரி துவாக்களை மனப்பாடம் செஞ்சு வைக்கும்போது கண்டிப்பாக நம்மளுக்கு ஓத தான் தோணும். நம்ம எல்லா வேலைகளும் ஏதாவது ஒரு வேலை மறந்துட்டால் நம்ம எப்படி ஃபீல் பண்ணுவோமோ அதே மாதிரி இந்த துவாக்களை ஓதாமல் விட்டால் கண்டிப்பாக நம்ம ஃபீல் பண்ணுவோம், ஏதோ ஒன்று மறந்துட்டோமே சொல்லிட்டு. உங்களுக்கு வழக்கமாக நீங்கள் ஓதிட்டு வந்தீங்கன்னா இதே மாதிரி டெய்லியும் நீங்கள் ஓதிட்டு வந்து பாருங்கள், நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை எந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்க போகுதுன்னு பார்த்துக்குங்க. ஏன்னா அவ்வளவு சிறப்பானவை இவை எல்லாமே. காலை மாலை ஓத வேண்டிய துவாக்கள், நபி அவர்கள் வழக்கமாக ஓதி வந்துள்ள துவாக்கள் நமக்கும் ஓத சொல்லி வலியுறுத்தியுள்ளார்கள்.
என் வீட்டில் கஷ்டம், பிரச்சனைகள், சோதனையாகவே இருக்குது, ரொம்ப முசீபத்தாக இருக்குது, எவ்வளவோ துவா கேட்குறேன் எதுவுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறீங்களே. இதுக்கு மேலே இந்த மாதிரி துவாக்களை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அன்றைக்கி காலையில் நீங்கள் எத்தனை முறை அல்லாஹ்வை நினச்சிருக்கீங்க, எந்த எந்த துவாக்களை கொண்டு அல்லாஹ்வை நினச்சிருக்கீங்க சொல்லிட்டு உங்களுக்கு நீங்களே கொஷின் பண்ணிக்கிங்க. இது ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பம். இந்த துவாக்களை ஓதி அல்லாஹ்வை அதிகமாக நினைவு கூறி பாருங்க. அல்லாஹ் அதை விட அதிகமாக உங்களை நினைவு கூறுவான். நீங்கள் நினைவு கூறினா தானே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம அடியான் நம்மள நினைவு கூறுறான், நாம அவனுக்கு ஏதாவது செய்யணும்னு சொல்லிட்டு அவன் நினைப்பான். அவன் செய்ய ஆரம்பிச்சா நம்மளுடைய வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்கும், எல்லா பிரச்சனைகளும் நீங்கும். அதனால இனி வரும் நாட்களில் ஒவ்வொரு நாளும் இந்த துவாக்களை ஓதுங்க. ஓதாம அந்த நாளை கழிக்க வேண்டாம். அல்லாஹ்வை அதிகமாக நினைவு கூறும் கூட்டத்தாரில் நாமும் ஒருவராக இருக்க அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் உதவி செய்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ மூலமா நீங்க பலன் அடைஞ்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.